எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறியிருப்பது இந்த ஆண்டின் சிறந்த நகைச்சுவை என்று தென்சென்னை மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் கூறியுள்ளார். சென்னை சைதாப்பேட்டையில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், பொள்ளாச்சி விவகாரம் கடந்த ஏழு ஆண்டுகளாக அதிகாரத்தின் துணையோடு நடந்துள்ளதாகவும் ராமதாசின் பேச்சு முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போன்று உள்ளது எனவும் குறிப்பிட்டார்.
இந்த இந்த நூற்றாண்டினுடைய மிக தலை சிறந்த ஜோக் இதுதான் சொல்லலாம். It's it's the best joke of this century. பொள்ளாச்சியில் நடைபெற்ற இந்த பெண்களுடைய அது தொடர்ச்சியாக ஏழு வருஷம், நீங்கள் அதிமுக ஆட்சி எட்டு வருஷமாக இன்னைக்கு வருது, ஏழு வருஷமாக இது தொடர்ந்து நடந்து அது வெளியே வராமல் இருப்பதே அதிகாரத்தின் துணை கொண்டு தான் அது அப்படி வெளி உலகத்திற்கு தெரியாமல் அது பூசி மெழுகப்பட்டிருக்கின்றது.